அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா,
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரே மோட்டாரில் compressor ஓட்டிக்கலாம், Pump ஓட்டிக்கலாம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி நீங்களே எப்படி இதை பார்த்து செஞ்சுக்கலாங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா பழைய Pump ஒன்று தேவை. அந்த பம்பில் இருக்கிற முன்னாடி இருக்கிற புள்ளையை கழட்டிடணும். அதை கழட்டிட்டு நம்ம கொண்டு போய் லேத்தில் கொடுக்கணும். அது இதுதான் நம்மளுக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு புள்ளி. இது நார்மலாக வந்து அந்த புள்ளிக்குள்ளே உள்ளே போகாது. இது உள்ளே போகணும்னா லேத்தில் கொடுத்து கடையணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேத்தில் மாட்டி அந்த ஆரஞ்சு புள்ளி வந்து ஃபஸ்ட்டு மேடு பள்ளம் இல்லாமல் ஈவன் பண்ணிக்குவாங்க. இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டரில் ஏ காடி இருந்துட்டால் நான் ஏ ஏ காடி புள்ளி வாங்கிக்கணும். பி காடி இருந்ததுன்னா பி காடி புள்ளி வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது எங்கேயும் ஈவனாக இருக்கிற மாதிரி அதை எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த புள்ளியை எடுத்து வச்சுட்டு நாம் கொண்டு போய் கொடுத்த புள்ளியை கடைஞ்சி இது இதுக்குள்ளே அது உட்கார்ற மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாம் கொண்டு போய் கொடுத்த புள்ளி. இப்போ இந்த புள்ளியில் அந்த புள்ளி உட்கார்ற மாதிரி கடைஞ்சி எடுப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை அளந்து பார்ப்பாங்க. அந்த அள இதை வச்சு அளந்து இன்னர் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை அவுட்ரு வந்து சரி பண்ணிக்குவாங்க. ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக மட்டமாக உட்கார மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாகிருச்சு. அந்த புள்ளி உட்கார வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த இப்போ கடைஞ்ச அளவுக்கு உள்ளே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கும். அடுத்தது ஹோல்ஸ் போடுறதுக்காக மார்க் பண்ணுவாங்க. இருக்கிற ஓட்டை வந்து பெரிய ஓட்டையாக இருக்குது, அதனால் நம்ம நீ போடுற ஓட்டை வந்து சின்ன ஓட்டையாக இருக்குது, இடையில போடுறதுக்காக ஈவனாக ஒரே மாதிரி இருக்குங்கிறதுக்காக மார்க் பண்ணி போட்டுருவாங்க. இந்த புள்ளியினுடைய லென்த்து, அதனோட காடி எல்லாம் அளந்து பார்த்து அதுக்கப்புறம் செ மார்க் பண்ணி சென்டர் மார்க் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி சென்டர் மார்க் பண்ணிடுவாங்க. அடுத்தது சென்டர் பஞ்ச் யூஸ் பண்ணி பஞ்ச் பண்ணிக்குவாங்க ஹோல்ஸ் போடுறதுக்காக. இப்போ புதுசாக ரெண்டு புள்ளியிலையுமே நாம் கொண்டு போய் கொடுக்குற புள்ளி ப்ளஸ் புதுசாக வாங்கி கொடுக்குற belt ஓடுற புள்ளி ரெண்டுலேயும் ஃபுல்லாக ஓட்டை போட்டுருவாங்க ஒரே ஈவனாக.
இப்போ இது ஓட்ட ஓட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வந்து மாறக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டுலேயும் கரெக்டாக அதே இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுவாங்க, பஞ்ச் பண்ணி. இப்போ அடுத்தது என்னென்னா, இப்போ வெறும் ஓட்டை மட்டும் போட்டிருக்கிறதுனால நம்ம போல்ட்டு போட்டால் நிற்காது, அதுக்காக மரம் போடுறாங்க. மரம் போடுற பிட்டு பார்த்திங்கன்னா மூணு சைஸ் இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிட்டில் போடுவாங்க, அப்புறம் அடுத்த பிட்டு, அப்புறம் மூணாவது பிட்டு, மூணு பிட்லேயும் போட்டு இதில் நம்ம கொண்டு போய் கொடுக்குற இதில் மறை இருக்கும். அந்த பெ belt ஓடுற புள்ளி பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்கும், அது அதிலிருந்து போட்டு இதில் டைட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா மரம் போட்டாச்சு. இப்போ மூணுலேயும் மரம் போட்டதுக்கப்புறம் இந்த புள்ளி ரெடி ஆயிடுச்சு. ஏன் நார்மலாக அந்த புள்ளிலேயே அதை கடைஞ்சி மாட்டலான்னா அந்த புள்ளி பார்த்திங்கன்னா சா இது நீளம் கம்மியாக இருக்குது, அதனால இந்த மாதிரி செட் பண்ணிக்கிட்டால் நம்ம பார்த்திங்கன்னா ஒரே மோட்டரில் பம்பும் ஓட்டிக்கலாம், கம்ப்ரஸரும் ஓட்டிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம லேத்தில் கொடுத்து கடைஞ்சிட்டு வந்துருக்கிறது வந்து இப்படி வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக. இது இப்படி ஃபிட் பண்ணால் வந்து நம்ம புள்ளி ஓட்டுறதுக்காக, மோட்டர்லேருந்து டேரெக்டாக இது கனெக்ட் பண்ணுறதுக்காக. இதை க இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இதை இதில் மாட்டுறதுக்கு முன்னாடி இதுக்கு நம்ம காற்றுக்காடி கழட்டி வச்சுருப்போம். அந்த காற்றுக்காடி கரெக்டாக போட்டு இதில் காற்று காடி இருக்கும், அதில் கரெக்டாக உட்கார்ற மாதிரி இதை போட்டுட்டா கரெக்டாக உட்காந்துக்கும். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மரம் வந்து ஆப்போசிட் மரம். நார்மலாக சுற்றுறத விட இது மரம் வந்து ஆப்போசிட் மரம். இது சுத்தாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக டைட் வச்சுட்டா அந்த கடைசிக்கு ஏறிக்கும். இப்போ நம்ம டைட் வச்சுக்கலாம். இப்போ இதை சுற்றக்கூடாது.
இப்போ இந்த போல்ட்டு போட்டிருக்கறனால நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக இது வந்து சுற்றுறதுக்கெல்லாம் பிடிச்சிக்கும். நம்ம டைட் வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்காக இந்த போல்ட் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த புள்ளி மாட்டணும். இந்த புள்ளி நமக்கு ஓட்டை போடும்போது பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த இடத்துல ஒரு பஞ்சு, இந்த இடத்துல ஒரு பஞ்சு பண்ணி ஒரே ஈவனாக இருக்கணுங்கிறக்காக மார்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே இடத்துல உட்கார மாதிரி உட்காந்து மாட்டி போல்ட் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாட்டினதுக்கப்புறம் தான் அந்த பெட்டே போடணும். இந்த பெட்டில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறத அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி. இப்போ இது motor நம்ம டைட் பண்ணும்போது இதுக்கு வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம டைட் பண்ண முடியாது. அதுக்காக வந்து கீழே இருக்கிறது இந்த மாதிரி யூ போட்டுட்டா நம்ம இதை டைட் பண்ணும்போது இதையும் டைட் பண்ணிக்கலாம். belt லூஸ் ஆனாலும் எது வேணாலும் டைட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பெட்டே போட முடியும். இப்போ இதுக்கு அதுக்கு கனெக்ட் பண்ணி விட்டுட்டா motor தனியாக ஓட்டிக்கலாம். ஏன்னா இதையும் இதையும் கனெக்ட் பண்ணால் சரி. இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மோட்டரில் இருக்கிறத கழட்டி விட்டால் சரி. இது கனெக்ட் பண்ணால் வேலை முடிஞ்சுச்சு.
உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.